வணக்கம், நான் உங்கள் B K K in Life Designs with B K K. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. போன எபிசோடில் தொடர்ந்து இப்போ நான் பேசுகிறேன். இதில் முக்கியமாக நிறைய விஷயங்கள். அடுத்து நாம் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறது, அதை விஷுவலைசேஷன் பண்ணுறது, அதை வாழ்க்கையில் எப்படி நிஜமாக்குறது, இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது சில விஷயங்கள் நம்ம மனசுக்குள்ளே நினச்சிட்டே இருக்கணும். நான் இப்பொழுது சந்தோஷமாக இருக்கிறேன். எப்படி சந்தோஷமாக இருக்கேன்? எனக்கு இருக்கிற இந்த விஷயங்களெல்லாம் வச்சு, இந்த வீடு, இந்த சாப்பாடு, இந்த விளக்கு, இந்த சாமி, என் குடும்பம், நான் உடுக்கின்ற உடை, நான் போடுகின்ற பர்ஃப்யூம் அப்படின்னு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சொல்லி அது எல்லாத்துக்குமே நான் சந்தோஷப்படுகிறேன் அப்படின்னு நினச்சிக்கோங்க. நான் வந்து அடுத்தது உலகத்தில் உள்ள எல்லா நல்ல விஷயங்களையும் நான் மிக மிக விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கு அடுத்தது என்னுடைய இன்ட்யூஷன், அதாவது சில நேரம் நமக்கு சில விஷயம் டக்குன்னு தோணும், முதல்ல ஒரு ஐடியா வரும், இது இப்படி தான் செய்யணும் அப்படின்னு. அந்த இன்ட்யூஷன் ஒரு பவர் இருக்குது. அந்த பவர் இருக்குல்ல, மனசில் ஃபஸ்ட்டு தோணுங்கிற அந்த எண்ணம் ஒரு ஸ்ட்ராங்காக ரொம்ப பலமுள்ள ஒரு எண்ணம், அதை நான் மிக மிக நம்புகிறேன், விரும்புகிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். எல்லா இடங்களிலும் எல்லா நேரத்திலும் பிற உயிர்களிடம் என்னை சார்ந்தவர்களிடம் நான் கருணை காட்டுகிறேன் அப்படின்னு இதெல்லாம் நீங்கள் மனசில் வெறும்னு நினச்சிட்டு இருக்க வேண்டும். நான் எனக்கு கிடைத்த இந்த அன்பான வாழ்க்கைக்கு, அழகான வாழ்க்கைக்கு என்றுமே நன்றி அறிதலோடு இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கணும். இது வந்து சாதாரணமாக யோசனை பண்ணும்போதே வேறு எந்த எண்ணங்கள் இல்லாமல் I am very happy, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இந்த இந்த சூழ்நிலையில் நான் சந்தோஷமாக தான் இருக்கேன். நிறைய கஷ்டங்கள் வரும், இருந்தாலும் சந்தோஷப்பட ஒரு சின்ன ரெண்டு மூணு விஷயம் இருக்கும்ல, அதை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுங்க. சந்தோஷம் அட்ராக்ட் மோர் சந்தோஷம், அது ஈர்க்கும் மேலே சந்தோஷம். பிரபஞ்சத்துக்கு நன்றி, என்னை சுற்றி மிக நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள், அதற்கு நன்றி அப்படி லைனாக எதுக்கெல்லாம் நன்றி சொல்லணுமோ அதெல்லாம் நீங்கள் சொல்லிட்டு சந்தோஷப்படணும். நல்ல விஷயங்களை நான் ஈர்க்கிறேன், எனக்கு ரொம்ப பிடிக்குது. என்னுடைய சுயமாக தோன்றும் நற்சிந்தனைகளை நான் நம்புகிறேன். இப்படி நினச்சிக்கிட்டே வாங்க. அடுத்தது நீங்கள் என்ன பண்ணணும்னா, எந்த விஷயம் நீங்கள் பண்ணாலும் டோட்டலாக ரொம்ப ஒரு ப்ரெஷரில் நாம் சில டைம் வே வேலை செய்வோம், இது முடிச்சே ஆகணும், டார்கெட். அதே மாதிரி தான் மேனிஃபெஸ்டேஷன் எல்லாமே ஒரு டார்கெட். ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னா, இப்போ இந்த விஷயம் நான் செய்கிறேன், இது நடக்கும் நம்பிக்கையோடு, அதுக்கேற்ற மாதிரி தகுந்த நடை, உடை, பாவனை, மூச்சு நீங்கள் என்ன இருக்கீங்களோ, எந்த சூழ்நிலை இருக்கிறீங்களோ அதுவாகவே மாறாமல் இந்த பிரபஞ்சத்தை நீங்கள் கேட்ட, உங்கள் ஆசைப்பட்டு கேட்ட அந்த மே மேனிஃபெஸ்டேஷனுக்கு தகுந்த மாதிரி நடை உடை பாவனைகளை மாற்றிக்கொள்ளுங்கள். சந்தோஷத்தை காணுங்கள். புரிஞ்சுதா? அடுத்தது என்ன அப்படின்னா, நீங்கள் ஒவ்வொரு நாளும் காலையில் முடியுமானா பிரம்ம முகூர்த்தம் அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு மூணு நாள் பிரம்ம முகூர்த்தம் முடியுமான யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு நாலரை டு அஞ்சு, மூன்றரை டு அஞ்சுன்னாங்க. நான் சொல்கிறேன் நாலரை டு அஞ்சு, இல்லாட்டி நாலரை டு அஞ்சு அந்த அரை மணி நேரத்தில் முகம்லாம் கழுவி அப்படியே உட்காந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். மேனிஃபெஸ்ட் பண்ணால் அதுக்கு அதீத சக்தி உண்டு அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ரெண்டாவது, உங்களுக்கு நேர்மறையாக இல்லாமல் எதிர்மறையாக இருக்கிற யாரையுமே கிட்ட சேர்க்காதீங்க. கிட்டேயே வரக்கூடாது. அவங்க கிட்டே உங்கள்கிட்ட தப்பான வார்த்தைகள் பேசக்கூடாது. அந்த மாதிரி அவங்கள அலோவ் பண்ணாதீங்க. ஆனால் மட்டும் அவங்கள மனசை கஷ்டப்படுத்தாமல் விலகி வையுங்கள். அது ரொம்ப முக்கியம். அடுத்தது, உங்களுடைய எல்லா மேனிஃபெஸ்டேஷனையும் சீக்ரெட்டாக வச்சுக்கோங்க. நிறைவேறி முடிஞ்ச பிறகு நான் இந்த மேனிஃபெஸ்ட் பண்ணேன், இது எனக்கு நடந்தது அப்படின்னு சொல்கிறது தான் ரொம்ப நல்லது. புரிஞ்சுதா? அது நடக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் அதை பற்றி பேசக்கூடாது, யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா அது மேனிஃபெஸ்ட் பண்ணி நீங்கள் அது இது பண்ணி சாமியை வேண்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போதே என்ன ஆகிடும்னா, மற்றவங்க எனர்ஜி நல்லதோ கெட்டதோ அது அதை அட்டாக் பண்ணும். அந்த ஏன்னா எல்லா விஷயங்களும் உலகத்தில் எனர்ஜி தான். பணம் எனர்ஜி, வால் எனர்ஜி, நீங்கள் எனர்ஜி, போடுற துணி எனர்ஜி, எல்லா விஷயமே எனர்ஜி தான். அந்த எனர்ஜியை நம்ம விஷுவலைசேஷனும் ஒரு கைண்ட் ஆஃப் எனர்ஜி தான். அந்த எனர்ஜியை மற்றவங்க அவங்களுடைய எண்ணங்களால் தாக்கக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் கடைப்பிடித்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் உங்களுடைய குறிக்கோளில். இனி ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். இதை நன்றாக நினைவில் கொள்ளுங்கள். பிரபஞ்சம் உங்களை தண்டிப்பதில்லை, பிரபஞ்சம் உங்களை வாழ்த்துவதும் இல்லை, பிரபஞ்சம் உங்களை கட்டுப்படுத்துவதும் இல்லை. நீங்கள் என்ன கொடுக்கின்றீர்களோ, உங்கள் உணர்வுகள் என்ன சொல்கின்றதோ அதுதான் திரும்ப கிடைக்கும். இதுதான் பிரபஞ்சத்தின் வேலை. நீங்கள் நல்ல எண்ணங்களை விதைத்தால் சந்தோஷமான விஷயங்கள் திரும்பி வரும். நீங்கள் கெட்ட எண்ணங்களை விதைத்தால் கெட்ட எண்ணங்கள் தான் திரும்பி வரும். எனவே நல்ல எண்ணங்களை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள்.